நான் தான் போலீஸ், நான் தான் போலீஸ் என்று கூறி நிஜ போலீசாரிடம் வாக்குவாதம் செய்த டம்மி போலீஸ் தான் இவர். இந்த டம்மி போலீஸ் என்ன செய்தார் என்பதை பார்க்கலாம்.
யூனிஃபார்ம் கையெடு சார், தொடாதீங்க.
யூனிஃபார்ம்
சார் தொடாதீங்க, கையெடுங்க, தள்ளி வாங்க, தள்ளி வாங்க, நீங்க கையெடுங்க. என் பைக்கை எடுத்து சார், கையெடுங்க சார், சொல்லிட்டேன்.
எடுக்க முடியாது, எடுக்க முடியாது, எடுக்க முடியாது எடுக்க முடியாதுன்ட்டேன், எடுக்க முடியாதுன்னா
கையெடுங்க சார், கையெடுங்க சார். யூனிஃபார்ம் மட்டும் என்ன அசிங்கப்படுத்துறீங்க? வண்டி யாரு? வண்டி எடுத்து சொல்றேன், என் வண்டி எடுத்து சொல்றேன். சவுண்டா பேசு, நீங்க சவுண்டா பேசுங்க, சவுண்டா பேசுங்க
தாம்பரம் சங்கர் நகர் பகுதியில் உள்ள கடைகளில் காவல்துறையினர் என்று கூறி தொடர்ந்து வியாபாரிகளை மிரட்டி பணம் பறித்து செல்வதாக புகார்கள் எழுந்தன. இந்நிலையில் சங்கர் நகர் பகுதியில் காவல்துறையினர் சீருடையில் சந்தேகத்திற்கிடமான நபர் ஒருவர் கடைக்கு சீல் வைத்து விடுவதாக மிரட்டி தன்னிடம் 15,000 ரூபாய் பணத்தை பறித்து சென்று விட்டதாக பாதிக்கப்பட்ட கடை வியாபாரி காவல் நிலையத்தில் புகார் கொடுத்துள்ளார். இதைத் தொடர்ந்து நடத்தப்பட்ட போலீசார் விசாரணையில் போலீஸ் வேடமிட்டு பணம் பறிப்பது ஸ்ரீபெரும்புதூர் வெங்காடு கிராமத்தை சேர்ந்த 40 வயதான முரளி என்பதும், இவர் பிள்ளைப்பாக்கம் பகுதியில் உள்ள கம்பெனி ஒன்றில் வாட்ச்மேனாக இருப்பதும் தெரிய வந்தது. சங்கர் நகர் பகுதியில் சுற்றித் திரிந்த போலி போலீஸ் முரளியை நிஜ போலீசார் சுற்றி வளைத்த நிலையில் தன்னை நிஜ போலீசாகவே உணர்ந்து யூனிஃபார்ம் அணிந்திருக்கும் என் மீது எப்படி கை வைப்பீங்க, நான் மேலதிகாரிக்கு தகவல் சொல்லணும் என்று சத்தமிட்டுள்ளார்.
சார். இருங்க சார், இருங்க, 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 இருங்க சார், இருங்க சார், கையெடுங்க, கையெடுங்க சார், கையெடுங்க, கையெடுங்க சார் சொல்றேன்.
ஏங்க
இருங்க சார், எடுங்க, இருங்க சார்.
நான் எடுக்கிறேன், நான் எடுக்கிறேன், நான் எடுக்கிறேன், நான் வீடியோ எடுக்கிறேன்.
நான் ஃபர்ஸ்ட் நான் என் கேம்ப் பேசுறேன், இருங்க சார்.
ஏன் உங்க கேம்ப்ல ஏங்க பேசணும்?
என் கேம்ப் பேசுறேன், இருங்க சார். நான் என் கேம்புக்கு சுபதா கூட பேசிட்டு வரேன், இருங்க.
நீங்கள் ஏன் பேசணும்?
இதனால் காவல்துறையினரே சற்று அதிர்ச்சி அடைந்தனர். பின்னர் முரளியை கைது செய்த போலீசார் அவரிடம் விசாரணை நடத்தி வருகின்றனர். தாம்பரத்தில் பட்டப்பகலில் போலீஸ் வேடமிட்டு வணிகர்களை மிரட்டி பணம் பறித்த சம்பவம் அந்த பகுதியில் கடை வைத்திருக்கும் வணிகர்கள் மத்தியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.